வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். என் நேர்காணலில் தோழர் Sundharavalli அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நேத்துல இருந்து ஒரு வீடியோவை பார்த்திருப்பீங்க. தோழர் mathivathani அவர்கள் கலந்து கொண்ட ஒரு விவாத நிகழ்ச்சி. விவாத நிகழ்ச்சியில இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் arjun sampath நடந்து கொண்ட விதம் கிட்டத்தட்ட இதே மாதிரியான சம்பவம் உங்களுக்கு ஒரு உள்ளரங்குல நடந்தது டிபேட்ல. அப்போ உங்ககிட்ட அவர் இந்து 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 மக்கள் கட்சியிலிருந்து வெளியே போனவர் தான் அவரு. அவர் உங்ககிட்ட நடந்து கொண்டது, நீங்க அதுக்கு ரியாக்ட் பண்ணதை எல்லாருமே பார்த்தோம். அது மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக உங்களுக்கு நடந்த சம்பவம் அப்படின்றது கொரோனா காலகட்டத்துல நினைக்கிறேன். இப்போ ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அந்த அது வந்து இன்னும் ஜாஸ்தி தான் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஒரு மேடையில எதிரில் இருக்கக்கூடிய நபரை தாக்குறதுக்கு போறாரு, செருப்பு எடுத்துட்டு போனாரு. இவ்வளவு மலினமாக நடந்து கொள்ள முடியுமா அப்படின்ற அளவுலதான் Arjun Sampathனுடைய பிஹேவியர் அப்படின்றது இருக்கு. என்ன நிறுவ முயற்சிக்கிறாங்க, என்ன செய்ய முயற்சிக்கிறாங்க? முதல்ல உங்களுடைய இந்த விவகாரத்துல உங்களுடைய முதற்கட்ட பார்வை அப்படின்றது என்ன?
இல்ல, ரொம்ப பயந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். R S S B J P Sangh Parivar கும்பல் அறிவு சார்ந்த பெண்களை எதிர்கொள்ள பயப்படுறாங்க. பயங்கரமான அச்சத்துலதான் இதனுடைய வெளிப்பாடா நான் பாக்குறேன். இது எனக்கோ மதிவதனிக்கோ மட்டும் இல்ல, தொடர்ந்து களத்தில் இருக்கிற பெண்கள் மீது இது மாதிரியான அச்சுறுத்தல்கள் நடந்துகிட்டே இருக்கு. நீங்க எனக்கு அந்த பிரச்சனை நடக்கிறது இதே மாலை முரசு தொலைக்காட்சி தான், அது உள்ளரங்கத்துக்குள்ள நடந்தது. அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எம்பி ஜோதிமணி அவங்கள ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல உட்கார வச்சுட்டு இதே BJP கட்சியை சேர்ந்த கருநாகராஜன் அவர் வந்து கேவலமான பெண்மணி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது தொடர்ந்துகிட்டே இருக்கு. முந்தா நாள் கூட பாத்தீங்கன்னா பிருந்தான்னு ஒரு பொண்ணு ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தென்காசியில மேடையில வச்சு மிரட்டப்பட்டிருக்கிறார். சோ இது தொடர்கதையா இருக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்னா, ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கி ஒரு மிரட்டலை உருவாக்கி இந்த கருத்தியல் பிரச்சாரத்தை தடுத்து விடலாம் என்று சங்கிகள் நினைக்கிறாங்க. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில சங்கிகள் போன்ற அரைவேக்காட்டு அரசியல் அறிவற்றவர்களுக்கெல்லாம் மிரண்டு போய் கையை கட்டிட்டுலாம் நிக்கிற ஆட்கள் இங்க இருக்கிற பெண்கள் இல்லை. அதை முதல்ல arjun sampath புரிஞ்சுக்கணும். பொதுவாகவே arjun sampath இதே வேலையை தொடர்ந்து பாக்குறாரு. பொதுவாக பெண்களை கேவலப்படுத்துவது, இழிவுபடுத்துவது, அவருடைய அரசியலை கொச்சைப்படுத்துவது, பொதுவெளிகள்ல பதிவுகள் போடுறவங்க பின்னாடி போய் நின்னு அவங்க அமைப்பை சார்ந்தவர்கள் அசிங்கமா எழுதுறது, இது தொடர்கதையா இருக்கு. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அரசியலாக கருத்தியலாக முன்வைக்க முடியல, புள்ளி விவரங்களோடு வந்து எதிர்கொள்ள முடியல, அரசியல் சித்தாந்தத்தோடு தெளிவா பேச முடியல. பண்ற எல்லா அயோக்கியத்தனமும் நம்முடைய பேச்சுல வெளிப்பட்டு போயிருது. இவன் நம்ம புட்டு புட்டு வைக்கிறோம், இவங்க என்னென்னலாம் செய்யறாங்க அப்படின்னு. அதுதான் mathivathani பேசுறாங்க. நீங்க ஓபிசி, அனைத்து பிற்படுத்தப்பட்ட சாதி, அப்புறம் பட்டியலின மக்கள், பழங்குடிகள், இவங்கெல்லாம் இந்துக்கள்னு சொல்றீங்களே, இந்த இந்துக்களினுடைய நலனுக்காக என்ன பண்ணீங்கன்னா கேள்வி. அது கோவம் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அது காரணம் என்னன்னா, பார்ப்பனர்கள் குறித்து அவங்க அடுத்து புரிதலுக்கு வந்துடுறாங்க. உய உயர்த்தப்பட்ட சாதிக்கான பத்து சதவீத இடஒதுக்கீடுனே முதலா குதிச்சு ராத்திரி ஒரு ராத்திரியை கையெழுத்து போட்ட கும்பல் தான் இவங்க. இவங்க பார்ப்பன அடியாட்கள். இந்த பார்ப்பன அடியாட்கள் தாங்கள் அடியாட்கள் என்பதை காட்டுவதற்கு, அந்த விசுவாசத்தை காட்டுவதற்கு தான் களத்துல இறங்கி பேசக்கூடிய பெண்களை மிரட்டலான்னு பாக்குறாங்க. இங்க இருக்கிறவங்க உங்க மிரட்டலுக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க. உங்க அப்பனுக்கு அப்பெல்லாம் பார்த்தவங்க நொட்டாங்கையில எப்படி mathivathani தட்டிட்டு போச்சோ, sundharavalli தட்டினாங்களோ, அது போலதான் என் பின்தொடர்ந்து வருகிற என் தங்கைகளும் மகள்களும் உங்களை அடிச்சு காலி பண்ணுவாங்க. அதை முதல்ல arjun sampath புரிஞ்சுக்கணும். எழுபது வயசுக்கு மேல ஆச்சுன்னா அந்த பொண்ணு உங்க பேத்தி வயசு, உங்க பேத்தி வயசுல இருக்கிற பெண்ணை எதிர்கொள்ள முடியல அறிவு சார்ந்து எந்திரிச்சு அடிக்க ஓடுறீங்கன்னா நீங்க எவ்வளவு பலவீனமா இருக்கீங்க, உங்க அரசியல் எவ்வளவு கீழே போயிருக்குன்றத முதல் அவர் புரியணும். அதத்தான் இது கடுமையான கண்டனங்கள் தெரிவிக்கிறது மட்டும் இல்ல, கண்டனம் தெரிவிச்சா திரு திருந்தவா போதுங்க இந்த கும்பல். அடுத்த இது மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்காம பாத்துக்க வேண்டியது நம்முடைய பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன்.
இது முக்கியமான விஷயம் அப்படின்றது அங்க aloor shanavas இருக்காரு, பரந்தாமன் இருக்காரு, arjun sampath இந்த மாதிரி பல விவாத நிகழ்ச்சிகளையும் கலந்து கொண்டுட்டும் இருந்திருக்காரு. இப்போ ஒரு பெண் வந்து பேசுறாங்க, அவங்களுக்கு பதில் சொல்லன்ற கோபம் அவருக்கு வந்திருக்கோ? ஏன்னா பல விவாதங்கள்ல அவர் வந்து ரொம்ப ஓப்பனா சொல்லணும்னா அவர் மொக்க வாங்குறது ஒன்றும் புதுசுலாம் கிடையாது. பல விவாத நிகழ்ச்சியில அவர் பதில் தெரியாம இருக்கிறது, பதில் பேச முடியாம இருக்கிறது ரொம்ப சாதாரணமா நடக்கக்கூடியவங்க அவர் ஈஸியா சமாளிச்சுட்டு போயிடுவாரு. ஆனா mathivathani அவர்கள் பேசும்பொழுது அதை அவரை அடிக்க போறது அப்படின்றது, நீ என்ன எப்படி என்ன எப்படி எதிர்த்து பேசலாம், ஒரு பெண் என்னை எப்படி எதிர்த்து பேசலாம்ன்ற கோபம் அவருக்கு வந்திருக்கான்ற கேள்வி நான் முன்வைக்கணும்னு விரும்புறேன். ஏன்னா பல இடங்கள்ல இங்க அன்னைக்கு aloor shanavas எப்பவுமே பாயிண்டா பேசுறவர் தான், பரந்தாமன் பாயிண்டா பேசுறவர் தான். இப்ப இவங்க எல்லாம் பேசும்போது அதை சிரித்து கடந்து போக தெரிகிற அர்ஜுன் சம்பத்துக்கு mathivathani பேசும்பொழுது அடிக்க போலான்ற தைரியம் எங்கிருந்து வருது?
mathivathani ஒரு பெண் அப்படின்றது மட்டும் இல்ல, அவங்க வைக்கிற கேள்வி இன்னும் ஷார்ப்பா இருக்கு. அதுவும் வயசுல ரொம்ப சின்னவங்க வேற, பேத்தி வயசு இருக்கிற ஒரு குழந்தை. அப்ப பேத்தி வயசுல இருக்கிறாங்க, அவங்க ஒரு பெண், வைக்கிற கேள்விகளுக்கு பதிலே எங்க கிட்ட கிடையாது. அந்த பதிலே இல்லாத இந்த அர்ஜுன் சம்பத்துக்கு அது ஈகோவை கிளப்பி விடுது, ஈகோவை டச் பண்ணுது. இந்த சம நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இந்த காவிகளுடைய சித்தாந்தம் எதை சொல்லுது? பெண் எனக்கு கீழே இருக்கிற ஒருத்தி, பெண் ஒரு ப்ராப்பர்ட்டி, பெண் ஒரு அடிமை, அவ வந்து இந்த குடும்பத்துக்கும் இந்த வீட்டுல இருக்கிற குழந்தைங்களை வளர்க்கறதுக்கும் சட்டி சுரண்டுறதுக்குமான ஒரு பொம்பளை தான். அவங்க அரசியல் பேசக்கூடாது, பொதுவெளியில அப்படி கம்பீரமா நிக்க முடியாது, ஆண்களை எதிர்த்து கருத்தியெல்லாம் பயங்கரமா வலிமையா நின்னு போராட முடியாது. இதெல்லாம் செய்யற பெண்கள் அவங்கள பொறுத்தவரையும் பஜாரிகள்னு வச்சிருக்கிறாங்க. இதே விவாதங்கள்ல கூட ஒரு BJP அம்மா பஜாரின்னு என்னை திட்டினாங்க. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் போராடுகிற பெண்கள்லாம் பஜாரிகள் அப்படின்னாங்க. அன்னைக்கு வச்சு சண்டை பயங்கரமா போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ரொம்ப சிம்பிளா இதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா, இவங்க ஆணாதிக்க சித்தாந்தம் அவங்களுடைய ஈகோக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுது. அதை தாங்கிக்க முடியல அவரால. இது இவ்வளவு அவமானப்படுத்துறாங்களே, இவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்களே, நம்மள ஊர் மக்கள் முன்னாடி வச்சு செஞ்சுட்டாங்களே அப்படின்றத தாங்க முடியாம தான் ஓடி வர்றாரு. இந்த தைரியம் எங்க வந்துச்சு? ஒரு சின்ன குழந்தை, ஒரு பொண்ணு, ஒரு ஒரு குழந்தை, பச்சை புள்ள, அது ஒரு இருபத்தி நாலு வயசு இருபத்தஞ்சு வயசு இருக்கிற உனக்கு பேத்தி வயசு இருக்கிற புள்ள உனக்கு ஒரு கருத்தியெல்லாம் ஒரு ஸ்ட்ராங்கா நின்னு அடிக்கிறாங்கன்னு, நான் ஒரு ஆம்பளைங்க, நீங்க ஆம்பளைய வந்து இப்படி பேசலாமா, அது சின்ன குழந்தை நொட்டாங்கையில தட்டலாமா அப்படின்ற ஈகோவிலையும் ஒரு அச்சத்திலையும் ஐயோ என் மானம் போச்சே அப்படின்ற பதற்றத்திலையும் தான் எந்திரிச்சு ஓடி வராரு, துண்டை உதறாரு, தோல்ல போடுறாரு, இங்கிட்டு போறாரு, பக்கத்துல போய் மிரட்டுறாரு, இங்கிட்டு போய் அவங்க கூட பேசுற. இவ்வளவு பதற்றம் எதுக்கு? நீ யோகியனா இருந்தா, நீ அறிவாளியா இருந்தா ஆதாரத்தோட வந்து பேசு. இல்லைன்னா பொது வெளியில வச்சு உடைய செய்வாங்கன்னு தெரியும்ல. mathivathani என்ன திடீர்னு மேடையில் ஏத்துனாங்களா? mathivathani வர்றது உனக்கு தெரியும்ல. எப்படின்னாலும் அவங்க சொன்னாங்க, அம்மா அருள்மொழி வரேன்னு இருந்தாங்க, அவங்களுக்கு உடல் நலம் இல்லாதனால இந்த பொண்ணை அனுப்பினாங்கன்னு. தகவல் தெரிஞ்சிருக்கும்ல உனக்கு. இல்ல தகவலே தெரிய வேணாம்ப்பா, யாரா இருக்கட்டும் கருத்தியெல்லாம் நின்னு அடிப்பேன்னு தைரியம் இருக்கணும்ல, ஒரு தில்லு இருக்கணும்ல. அது இல்லாட்டினா இப்படி இறங்கி வந்து அசிங்கப்படுறது தானே பெரிய விஷயமா இருக்கு. இதுல என்ன தெரியுமாங்க, இறங்கி போய் அடிச்சு ஆடினதெல்லாம் அவர் நினைச்சிட்டு இருக்காரு, பாட்டெல்லாம் போட்டு பெருசா போயிட்டு இருக்காங்க. இதுல என்ன ஆகி போச்சுன்னா, சின்ன பிள்ளைகிட்ட நொட்டாங்கையில் அடி வாங்கினதான் அர்ஜுன் சம்பத்துக்கு மிச்சம். இது இன்னைக்கு மட்டும் arjun sampath அது பண்ணலங்க, ஒவ்வொரு இடத்துலயும் வாண்டடா போய் அடி வாங்கிட்டு வருவாரு. நீங்க ஒரு மூணு மாசம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி இங்க நம்ம ஐயா புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய மணிமண்டபம் அங்க போய் வம்பிழுக்கிறாரு. அங்க தந்தை பெரியார் Dravidar kazhagam, திராவிடர் விடுதலை கழகம், விடுதலை சிறுத்தைகள் அங்க இருக்கிறாங்க. வச்ச அடிச்ச அடியில அதுவும் அங்க இருக்கிற பெண்கள் உண்டலன் பண்ணி வெளியேற்றி விட்டாங்க. ரோட்டு வரையும் கொண்டு போய் வெளியேற்றி விட்டு வந்தாங்க. நீங்க யாரு, உங்க அரசியல் என்ன, உங்க வரலாறு என்ன, எங்க கிட்ட வந்து ஏன் மோதுறீங்கன்னு பெண்கள் அடிச்சு வரட்டாங்க. பெண்கள் கையில அடி வாங்கியே பழகப்பட்டவரு ஒரு சின்ன பிள்ளை கையிலயே அடி வாங்குறமே அப்படின்ற பதட்டத்துலதான் நாலா பக்கமும் ஓடி இருக்காரு. நான் புரியுறேன், இது அவங்க சித்தாந்தம். அது ஆம்பளன்ற திமிர்ல பேசுறது. இங்க அதெல்லாம் நடக்காது.
ஆனா அவங்களுடைய வலைதள பக்கங்கள்ல வந்து அவர் வேட்டியை மடிச்சு கட்ட வந்துட்டாருன்னா அவ்வளவுதான், பாத்தீங்களா, ஒரு நாள்ல வேட்டியை மடிச்சு கட்டிட்டு வந்ததுக்கே மொத்தமா எல்லாரும் அரண்டுட்டாங்க மிரண்டுட்டாங்கன்ற மாதிரி அவரு பயங்கரமா ஏதோ பண்ணிட்டாருன்ற அளவுல எல்லாரும் பரப்பிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அது குறித்து நீங்களும் பார்த்திருப்பீங்க அதை.
உங்களுக்கே ஒரு மாதிரி இல்ல, அது ஒரு பச்சை குழந்தை நின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க அடிக்கிறது நுட்பமா கருத்தியெல்லாம் அடிக்கிறாங்க. அது ஒரு சின்ன குழந்தை பேசுறத உங்களால தாங்க முடியல. அந்த பொண்ணு கேட்ட கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இல்ல. ஓடி ஓடி அசிங்கப்பட்டிருக்கீங்க, மேடையில திரிஞ்சிருக்கீங்க, இங்க போய் முறையிடுறீங்க, இங்க போய் முறையிடுறீங்க, எல்லாம் தாண்டிட்டு அந்த புள்ள ஒரு பஞ்சு வச்சுச்சு பாருங்க. அந்த பாப்பா இங்க பாருங்க, நீங்க வேணா செருப்பை தூக்கிட்டு வர்றது உங்க அரசியலா இருக்கலாம், ஆனா புத்தகத்தை தூக்கிட்டு வர அறிவு சார்ந்த அரசியலுங்கிறதுன்னு ஒரு அட்டி அடிச்சுச்சு பாருங்க. அர்ஜுன் சம்பத்தெல்லாம் மூஞ்சி எங்க வச்சு பாரு, நான் கேக்குறேன், அர்ஜுன் சம்பத்துக்கு தகுதி இருக்கா மதிவதனியோடு நின்று பேசுவதற்கு? அர்ஜுன் சம்பத்துக்கு என்ன அரசியல் புரிதல் இருக்கு? இதே கொஞ்ச நாளைக்கு முன்னாடிங்க, ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இவர் வந்து இந்து முன்னணியில இருந்து வெளியேற்றப்படுறார். இந்து முன்னணியில இருந்து வெளியேற்றப்படும் போது மிகப்பெரிய டார்ச்சர் இவருக்கு நடக்குது. சாதியால திட்டுறாங்க, சாதியை இழிவுபடுத்தி பேசுறாங்க, அடிக்க வர்றாங்க. பார்ப்பனர்கள் இவர இவருடைய ஒட்டுமொத்த அரசியலையும் ஒடுக்க பாக்குறாங்க. அப்படியான சூழல்ல இருந்தா இந்து முன்னணியில இருந்து வெளியே வராரு. வந்து இங்க நக்கீரனுக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதுல கதறாரு, என்ன சாதி இழிவு பண்ணிட்டாங்க, என்ன கேவலப்படுத்திட்டாங்கன்னு. நான் கேக்குறேன், சாதி இழிவு பண்ணிய இந்தியத்துவ சக்திகளோட இப்ப ஏன் சொம்படிக்கிற? அமெரிக்கால போய் ஒரு சாமியார்கிட்ட போய் நின்னுகிட்டு, ஐயா முஸ்லீம்களுக்கு மத்தியில நான் இருக்கேன், எனக்கு குடியிருக்க வீடு வேணும், ஏன் பிச்சை எடுக்கிற? ஏன் போய் தெரு தெருவா போய் நின்னுகிட்டு இந்துத்துவ கும்பலுக்காக அப்படியே மாநாடு நடத்துறேன், நான் வந்து சனாதனத்தை வாழ வைக்கும் மாநாடு நடத்துறேன், நாலு பேர் வந்தாங்களா அந்த மாநாட்டுக்கு? arjun sampath பொறுத்தவரையில் இது முதல் முறை அசிங்கப்படுறது இல்ல, பல முறை அசிங்கப்பட்டிருக்காரு. ஆனா அந்த அசிங்கப்படுறத கூட அலப்பறையா காட்டுறதுல சங்கிகளை ஜெயிச்சுக்க முடியாதுங்க. நம்ம எல்லாம் பயங்கர கெத்தா அடிச்சுட்டு வந்தாலும் அமைதியா உட்கார்ந்துருப்போம். ஏன்னா அது நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்ட சித்தாந்த வழி. ஆனா arjun sampath கும்பலுக்கு அப்படி கிடையாது. அதே மாதிரி ஆட்டுக்குட்டி கும்பலுக்கு அது கிடையாது. எதையோ ஒண்ணு பண்ணிருவானுங்க, உடனே பின்னாடி ஒரு பாட்டை போட்டுருவாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, நம்ம ஆட்டுக்குட்டி ஒரு பாட்டில திறந்து கொடுக்குறாரு. ஒரு நாலு வயசு பையன் மேடையில் நிக்கிறான், அவன் பாட்டில திறக்க முடியல, அந்த பாட்டில திறந்து கொடுக்குறாரு. இது என்னங்க, இது என்ன இந்தியாவுல என்ன வரலாற்று புகழ் மிக்க செயல் திட்டமா? அதுக்கு போடுறாங்க தந்தானே தானேன்னு பின்னாடி பாட்டு போட்டுக்கிட்டு. டேய் யாருடா நீங்க, ஒரு பாட்டில திறந்தாலும் பெருசா பகத்சிங் அளவுக்கு பயங்கர இது. இவங்களுக்கு வந்து என்ஜாய் பண்ணிட்டு போட்டுங்க. நீங்க வாங்கின அடி அப்படி. அண்ணன் சின்ன பிள்ளைகிட்ட ஓட ஓட விட்டு விரட்டு பத்திருக்காரு, அசிங்கப்பட்டிருக்காரு. அந்த பொண்ணு நோகாம வாயில கவ கொடுத்து அடிச்சு அனுப்பியிருக்கு. அப்படிம்போது அந்த வலியை எப்படி அவர் போக்கிக்க முடியும்? அது இப்படி பாட்டுக்கிட்ட போட்டு அவர் வேட்டியை மடிச்சு கட்டினா அப்படி, நடந்தா இப்படி, உட்காந்தா இப்படி தானே போட முடியும். சரி, ஒரு பெரிய மனுஷன் சாக போற வயசுல கஷ்டப்பட வேண்டாமேன்னு அவங்க போட்டு ஏதோ தேத்தி விடுறாங்க போல இருக்கு. அது இல்லைன்னா அண்ணன் பாவங்க, இன்னைக்கெல்லாம் தூக்கம் வராது, இந்த சின்ன பிள்ளை நம்மளை இப்படி பண்ணி பிடிச்சேடா அப்படின்னு நொந்திருப்பாரு. சார் என்ஜாய் பண்ணிட்டுங்க, எதிரியா இருந்தாலும் அவர் மனசு கஷ்டத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். அந்த வேதனையை போக்குறதுக்கு ஒரே வழி வேட்டியை மடிச்சு கட்டினா எங்க அண்ணன் அப்படின்னு போடுற பாட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணிட்டோம்.
இப்ப ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த இடத்துல இருக்காங்க. இப்ப அவங்கள மீறி வந்து தாக்குறதுக்கு arjun sampath வந்து போறாரு. இந்த அதிகாரம் அப்படின்றது அவருக்கு எங்க இருந்து? அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கம்போஸ் இன்கேஸ் அங்க பரந்தாமன் இல்ல, aloor shanavas இல்ல, இல்ல வேற ரெண்டு பேர் தான் போயிருக்காங்க, இல்ல அந்த இடத்துல பெண்கள் தான் இருந்திருந்தாங்கன்னா கூட இவர் போய் தாக்கிருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. மக்களால தேர்வு செய்யப்பட்ட இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த இடத்துல இருக்காங்க. அதையும் மீறி அவர் அடிக்கிறதுக்கு தாக்குறதுக்கு போறாரு. தொலைக்காட்சியினுடைய நெறியாளர் இருக்காரு, அவரையும் மீறி போறாரு, பவுன்சர்ஸையும் மீறி போறாருன்னா நான் என்ன வேணா பண்ணலாம். அது வந்து எதிரில் இருக்கவங்க சட்டமன்ற உறுப்பினர்களா இருந்தாங்கன்னா, அமைச்சரா இருந்தாங்கன்னா, யாரா இருந்தாங்க, நான் போய் அடிக்க கூட போவேன் அப்படின்ற இந்த தைரியம் arjun sampathுக்கு யார் கொடுக்குறா? எங்க இருந்து வருது அவருக்கு?
பெரிய தைரியம் கீரம்லாம் இல்லைங்க, இது ஒரு கோழைத்தனம், இது ஒரு ஐயோ இப்படி நடந்து போச்சே அப்படின்ற பதற்றம், பயம் அதுல வர்றது. தைரியம்னா என்ன தெரியுங்களா? ஒருத்தர் பேசுற கருத்தை எதிர்கொண்டு புள்ளி விவரத்தோட தூக்கி அப்படி முன்னாடி போடுறதுக்கு பேர் தான் தைரியம். இது கோழைத்தனம். அந்த கோழைத்தனத்தை செஞ்சவர் தான் இவரு. இதுக்கு பின்னாடி இன்னொரு அரசியல் இருக்கு, திசை திருப்புற அரசியல். அவங்க கேட்ட கேள்வி அவ்வளவு முக்கியமான கேள்விங்க. இந்த நாட்டுல ஒட்டுமொத்த இந்தியாவுல எண்பது சதவீதம் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள், தலித்துகள் எண்பது சதவீதம், எண்பத்தி ஒன்பது சதவீதத்துக்கு மேல இருக்கிறாங்க. தலித்துகள், பிற்படுத்தப்பட்டவர்கள், பழங்குடிகள். அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் எங்க? நீ எல்லாரும் இந்து இந்துன்னு சொல்றியே, அவங்க எங்க இருக்காங்கன்னு கேட்ட கேள்வி எவ்வளவு முக்கியமான கேள்வி. உங்க அமைச்சரவை, நீ சொம்படிக்கிற BJP யினுடைய அமைச்சரவையில அறுபது சதவீதத்துக்கு மேல பார்ப்பனர்கள் இருக்காங்க. எல்லா உயர் பதவியிலும் பார்ப்பனர்கள் இருக்காங்க. இந்த நாட்டினுடைய தலைமை நீதிமன்றமா இருக்கிற உச்ச நீதிமன்றமா இருக்கட்டும், உயர் நீதிமன்றமா இருக்கட்டும், இங்க இருக்கிற வெளியுறவுத்துறை செயலாளர்களா இருக்கட்டும், இங்க இருக்கிற பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸோடைய டீன்ஸா இருக்கட்டும், பெரிய ஆளா இருக்கட்டும், பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்களா இருக்கட்டும், இதுல எல்லாம் யாரு நாங்க? எங்களுடைய ரோல் என்ன? எங்களுக்கான இடம் எங்க? கேட்கிற கேள்வியில எவ்வளவு நியாயம் இருக்கு? அது நாட்டுடைமை பாட்டு பக்க ஆக்கப்பட்ட வங்கிகள்ல இன்னைக்கு அத்தாரிட்டிஸா முடிவெடுக்கக்கூடிய இடத்துல ரெண்டு பேர் கூட இல்ல பிற்படுத்தப்பட்டவர்கள். அப்ப நாங்க என்ன கேக்குறோம்? எங்களை ஓட்டு வங்கியா நீ இந்துன்னு சேர்க்கிற, இந்துன்னு சேர்த்த நீ எங்கயா எங்களுக்கான வாய்ப்பு கொடுத்திருக்க? எங்க நலன்ல எங்க அக்கறை இருக்கு? என் பிள்ளைய படிக்க கூடாதுன்னு நீ வந்து முடிவெடுத்து இடஒதுக்கீடை காலி பண்ணிட்ட, அதுக்கு நீட்டுன்னு ஒரு பேரை வச்ச, இடஒதுக்கீடு காலி பண்றதுக்கு புதிய கல்விக் கொள்கைன்னு ஒரு பேர் வச்ச, உச்ச நீதிமன்றத்துல போய் நின்னுகிட்டு பிற்படுத்தப்பட்ட குழந்தைகளுக்கு மேல்கல்வியில நான் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணிட்டு வெள்ளக்காரன் காலத்துல இருந்து கொடுத்த அத்தனை கல்வி உதவித்தொகை நிறுத்தி வச்சுட்டு ஒட்டுமொத்த எஜுகேஷனுக்கான பணத்தையும் குறைச்சுவிட்டு நீ மேடையில வந்து நின்னுட்டு முக்குனேன்னா அந்த பாப்பா ஒரு சின்ன கேள்வி, இவ்வளவு பதில் இருக்கு, இவ்வளவு இருக்கு, அந்த இது இவ்வளவு அரசியல் இருக்கு அந்த கேள்வி பின்னாடி. இதை நினைச்சுதான் அந்த பொண்ணு அந்த கேள்வியை கேக்குறாங்க. அதுக்கு உன்கிட்ட பதில் இல்ல, நீ மாட்டிக்கிட்ட, சிக்கிக்கிட்ட, பயங்கரமா சிக்கிட்டாரு பாவம். அவர் என்ன பண்றதுனே தெரியல. இப்ப அதுக்கு பதில் சொல்லணும்னா அதுக்கு அறிவு வேணும். அது Arjun Sampath எதிர்பார்க்க முடியாது. அதுக்கு வந்து என்ன பண்ணலாம், இதெல்லாம் நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்றது கூட குறைந்தபட்ச மனசாட்சி வேணும். இதை Arjun Sampath பார்க்க முடியாது. அப்ப Arjun Sampath திசை திருப்பணும் முடிவு பண்ணிட்டாரு. இந்த கேள்விக்கு அவங்ககிட்ட அவங்ககிட்ட என்ன, மோடிக்கிட்டே பதில் இல்ல. நான் பிற்படுத்தப்பட்டவர்களின் அடையாளம் சொல்ற மோடிக்கிட்டே பதில் கிடையாது இது. அப்ப பதிலே இல்லாத ஒரு கேள்வியை கேட்டுவிட்டாங்க. இதை திசை திருப்பலைன்னா நம்ம ரொம்ப அவமானப்பட வேண்டியிருக்கும், அசிங்கப்பட வேண்டியிருக்கும்னு புரிஞ்சுக்கிட்டாரு. இதை திசை திருப்பணும் தான் வர்றாரு. அது தைரியம் கீரியம் எல்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இவர் வந்து அலப்பறை கொடுத்தாரே, ஒரு சின்ன பையன் மேடை ஏறி லேசா தட்டி விட்டா கீழே விழுந்துருவாரா இல்லையா? அசிங்கப்படுற மாதிரி ஆயிருமா இல்லையா? ஏன் அதை நம்ம செய்யல? ஏன் நம்ம இப்படி செருப்பை தூக்கி காட்டுறது, செருப்பை தூக்கி எறியறதெல்லாம் நம்ம பண்ணல? நமக்கு பின்னாடி ஒரு அரசியல் தெளிவு இருக்கு. நம்ம குழந்தைகள் அரசியல் புரிதலோடு வளர்க்கப்பட்டிருக்காங்க. சித்தாந்த தெளிவு நமக்கு இருக்கு. Arjun Sampathுக்கு அது இல்ல. அவர்கிட்ட பதில் கிடையாது, அரசியல் அறிவு கிடையாது. சோ திசை திருப்ப நினைக்கிறாரு. அவ்வளவு தைரியம் எல்லாம் Arjun Sampathுக்கு இல்ல. தமிழ்நாட்டுக்குள்ள வேட்டியோட நடக்க முடியாது Arjun Sampathுக்கு தெரியும். எங்க பிள்ளைங்க மேல கை வச்சு அடுத்து என்ன நடக்கணும் Arjun Sampathுக்கு நல்லாவே தெரியும்.
அதனாலதான் மிரட்டி பார்க்கலாம், அதை திசை திருப்பி பார்க்கலாம் அப்படின்னு திசை திருப்ப ட்ரை பண்ணி இன்னைக்கு அசிங்கப்பட்டுட்டு இருக்காருன்னு பாக்குறேன். சோ இது பேர் தைரியம் இல்ல, கோழைத்தனம்.
இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு பேரை கூட்டு வந்து நாங்க இன்னைக்கு வந்திருக்கோம், யாராவது பேசுனாங்கன்னா பிரச்சனை பண்ணுவோம். அமர் பிரசாத் ரெட்டி ஒரு நிகழ்ச்சிக்கு இந்த மாதிரியான ஒரு பொது விவாத நிகழ்ச்சிக்கு வரும்பொழுது ஒரு ஐம்பது பேரை கூட்டு வர்றது, பத்து பேரை கூட்டு வந்து மாற்று கருத்து பேசக்கூடிய நபர்கள் பேசும்பொழுது எதிரில் கத்துறது. தோழர் அருள்மொழி போறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இதே மாதிரியான சம்பவம் நியூஸ் எயிட்டீன்ல நடந்தது. கிட்டத்தட்ட இதே நெறியாளர் தான். இன்னைக்கு mathivathani அவர்கள் போறாங்க, அவங்களுக்கும் இதே மாதிரியான சம்பவம் தான் நடக்குது. ஒரு கெஸ்டினுடைய அவங்கள அவங்களுடைய சேஃப்டியை வந்து பாதுகாக்க வேண்டியது அப்படின்றது அந்த தொலைக்காட்சி நிறுவனத்தினுடைய அந்த நெறியாளர் அதை செய்யக்கூடிய குழுக்களுடைய வேலை. ஆனா அதை தொடர்ச்சியாக அவங்க காவு கொடுக்குறாங்களோன்ற சந்தேகம் வருது. நீங்களும் அந்த நிகழ்ச்சிக்கு போயிருந்தீங்க, உங்களுடைய ரெஸ்பெக்டை பாதுகாக்க வேண்டியதும் அந்த தொலைக்காட்சியுடைய வேலை தான். அந்த இடத்துலையும் அது அங்க பாதுகாக்கப்படல. இன்ஃபேக்ட் அதுக்கப்புறம் நீங்க பெருசா தொலைக்காட்சி வாதங்களை கலந்து கொள்ளணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டினியூஸா இது நடந்துகிட்டே இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இதை நம்ம எப்படி பார்த்துக்கலாம்? அவங்களுடைய டீம்ல பலி கொடுக்குறாங்களா?
இதுல நான் மூணு விஷயத்த பேசணும்னு நினைக்கிறேன். இது தொலைக்காட்சி விவாதங்கள்ல மட்டும் நடக்கல, பொது மேடைகள்ல நாங்க பேசினாலும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அது ஆர் எஸ் எஸ் கும்பல் ஒரு பக்கம் பண்ணுவோம், இந்த இந்துத்துவா கும்பல் இன்னொரு பக்கம் பண்ணிட்டு இருப்பாங்க, BJP நேரடியா சில இடங்கள்ல பண்ணுவாங்க. அஹ் கல்லூரிகள்ல பல்கலைக்கழகங்கள் நாங்க பேச போறோம், எங்க படம் பார்த்துட்டாங்கன்னா உள்ள வந்து கலாட்டா பண்றது. புத்தக கண்காட்சியில நாங்க பேச போயிருக்கோம். நீங்க கோயம்புத்தூர் புத்தக கண்காட்சி, இங்க வந்து திருப்பூர் புத்தக கண்காட்சி, இங்க ராமநாதபுரம் புத்தக கண்காட்சி. கோயம்புத்தூர் புத்தக கண்காட்சியில மதுக்கூர் ராமலிங்கத்தை பயங்கரமா இரிட்டேட் பண்ணியிருக்கிறாங்க. இங்க வந்து ஆண்டாள் பிரியதர்ஷினி அம்மாவை பயங்கரமா இரிட்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ராமநாதபுரத்துல முதல் நாள் பேசின நந்தலாலா, அடுத்த நாள் பேசின ராஜீவ் காந்தி, மூணாவது நாள் பேசின நான். எனக்கெல்லாம் கலெக்டர் ஆபீஸ முற்றுகையிட்டு முன்னாடி வந்து நூத்தம்பது பேரை உட்கார்ந்து இருக்கிறான். யாரும் எதுவுமே செய்ய முடியல. கலெக்டர் எனக்கு போனை போட்டு, அம்மா என்னம்மா பண்றது, நீங்க பார்த்து பேசுங்கம்மா, பிரச்சனை ஆயிரப்போது, கலவரமா ஆயிரப்போது அப்படின்னு பயப்படுறாங்க. அப்போ ஒரு கலவர சூழலை உருவாக்குகிற சிந்தனையோட மீட்டிங்ஸ் பாக்குறாங்க. அதனாலதான் போன வாரம் ஒரு பாப்பா பேசுனதுல இங்க தென்காசியில போய் அவ்வளவு அலப்பறை பண்றாங்க, போலீஸ்காரங்களே போய் ஸ்டேஜ்ல இருக்கிற மைக் ஆஃப் பண்றாங்க, எல்லா அயோக்கியத்தனமும் நடந்துச்சு. இங்க காவி காவல்துறையை களை எடுக்க வேண்டியது அரசினுடைய பொறுப்பு. அதை நம்ம திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துறோம். ரெண்டாவது விஷயம், பொதுக்கூட்டங்கள்ல பொது மேடைகள் இது பண்றாங்க. உள்ளரங்க கூட்டங்கள்ல என்ன நடக்குது அப்படின்னா, ஆளுகளை கூட்டிட்டு வந்து முத வரிசையில உட்கார வச்சிருது, பின்னாடி கூட இல்ல. முத வரிசையில உட்கார வைக்கும் போது நீங்க எதிர்கருத்து பேசுறவங்க அங்க பேச ஆரம்பிச்சோன்னா இவங்க கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் அவங்க பேச விடாம தடுக்கிறது. ரெண்டாவது, அவங்க கருத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க விடாம செய்யறது. மூணாவது, இவங்க மாதிரி ஆளுங்க வந்தா நாங்க மிரட்டுவோம் அப்படின்னு ஒரு அச்சுறுத்தலை பண்றது. எல்லாருமே தெளிவா நின்னு அச்சுறுத்தலை எதிர்கொண்டு பேச முடியாது. சிலர் புதுசா வந்திருப்பாங்க, புதுசா இயக்கத்துக்குள்ள கால் எடுத்து வச்சிருப்பாங்க. அது எந்த இயக்கமா இருக்கட்டும், அவங்க இப்பதான் வளர்ந்து வரவங்களா இருப்பாங்க. அப்ப இந்த சூழலை எதிர்கொள்ள முடியாம திகைச்சு போற ஒரு சூழல், ஒரு வாய்ப்பு உண்டாகும். அப்ப நம்முடைய கருத்தை ஒடுக்குவது, நம்முடைய அரசியல் வெளியை சுருக்குவது, அதிகாரத்தோடு இந்த ஊடகங்களுக்குள்ள தங்களை முன்னாடி காமிச்சுக்கிறது, இந்த அயோக்கிய தரத்தை செய்யறாங்க. இந்த ஊடகங்கள் என்ன பண்ணுது? பெரும்பான்மையான ஊடகங்கள் முதலாளிகளினுடைய ஊடகங்கள், பெருமுதலாளிகளுடைய பணத்தை போட்டு நடத்துற ஊடகங்கள். அவங்களுக்கு லாபம் தான் பெருசு. இந்த சர்ச்சை வந்து இதை போட்டு சம்பாதிப்பானுங்க.
இப்படி ஒரு சர்ச்சை வந்தா அதை திரும்ப திரும்ப வேற வேற தலைப்புல போட்டு சம்பாதிப்பாங்க. இன்னொரு விஷயம் இதுக்கு பின்னாடி நடக்கும். இன்னைக்கு arjun sampath என்ன சொல்லிட்டாரு, mathivathani பேசுற கூட்டத்துல நாங்க பங்கெடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கே அறிக்கை வெளியிட்டிருக்காரு. நான் என்ன கேக்குறேன், இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குங்க. என் மேல அதே அரசியல் நிகழ்த்தப்பட்டது. இதே நாராயணன், நம்ம கூட நாரவாயின்னு சொல்லுவோம் அன்போடு, அந்த நாராயணன், அப்புறம் அவங்க கூட இருக்கிற கூட்டாளிங்க, இந்த பர இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, அஸ்வத்தாமன், இந்த கும்பல்லாம் வேணும்னே இந்த கும்பல் என்ன பண்ணுனா, சுந்தரவல்லி வராங்களா அப்ப நான் வரலப்பா, சுந்தரவல்லி வராங்களா நான் வரலப்பா, சுந்தரவல்லி. இதுக்குள்ள என்ன அரசியல்னா, ஒரு கட்டம் வரைக்கும் நம்ம என்ன நினைச்சிடுவோம், நம்மளை பார்த்து மிரண்டாங்க மாப்பிள்ள அப்படின்னுவோம். ஆனா அது மிரள்றது இல்ல, நம்மளை அடையாளமற்றவர்களா மாத்துவதற்கான அரசியல். அப்ப இவங்க வந்தா வரமாட்டோம், சுந்தரவல்லி வந்தா வந்தா வரமாட்டோம், திருமுருகன் காந்தி வரக்கூடாது, வேல்முருகன் அண்ணா வரக்கூடாது, இவங்க எல்லாம் வந்தா நாங்க வரமாட்டோம் திரும்ப திரும்ப சொல்லி இந்த முதலாளிகள் என்ன பண்ணுவாங்க, ஏப்பா BJP ல பேச ஆளே இல்லப்பா, சுந்தரவல்லி பேசலன்னா பத்தாயிரம் பேர் சுந்தரவல்லி பேசுவாங்க அப்படின்னு நம்மளை கழட்டி விடுறதுக்கான வேலையை இதே ஊடகங்கள் பார்க்கும். அப்ப திட்டமிட்டு தெளிவா ரொம்ப பவர்ஃபுல்லா மக்கள் தளத்துல நின்னுட்டு எதிர்க்கிறவங்கள ஊடகத்துக்குள்ள வரவிடாம ஆக்குறதுக்கான வேலையும் பின்னாடி இருந்து இந்த காவி கும்பல் செய்யறாங்க. அதுக்கு இந்த ஊடகங்கள் துணையா போகுது. தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களும் துணை நிக்கிறாங்க. இன்னைக்கு தனி ஊடகங்களா இருக்கக்கூடிய யூடியூப் மாதிரி சுதந்திர ஊடகங்கள் தான் அதிகாரத்தினுடைய சங்கம் புடிச்சு கேள்வி கேட்கிற ஊடகங்களா இருக்கிறாங்க. மற்ற எல்லா காசு டிஆர்பி இதுக்கு நாங்க வச்சுக்கிட்டு நாங்க இது பண்ணுவோம். சோ இதெல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் திருந்துமானா திருந்த மாட்டாங்க. இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க, நம்ம ஏங்க போய் சங்கிகிட்ட போய் சண்டை போடணும், வேண்டாங்க, சங்கிகளோட சண்டை போட மாட்டோம், நாங்க அவங்களோட கலந்துக்க மாட்டோம் நம்ம சொல்லுவோமே. ஏன் சொல்லணும்? ஏன் சொல்லணும்? சங்கிய பத்தி யாருக்கு என்ன பயம்? சங்கிய ஏன் கூட வர முடியாதுன்னு சொன்னா ஓடட்டும், நான் கலந்துப்பேன் அப்படின்னு சொல்றதா அரசியல். அதை நம்ம ஆளுங்க புரிஞ்சுக்கணும். சங்கிகளோட நின்னு அவமானப்பட்டு அதெல்லாம் தூக்கி ஓரமா வைங்க. சங்கிகளை அவமானப்படுத்த படுத்ததான் செய்வான். ஆனா நாம தெளிவான அரசியலா களத்துல நின்னு சங்கிகளை எதிர்க்கணும். நாம ஊடகத்துக்கு போக மாட்டோம், சங்கிகள் வந்தா வரமாட்டோம்னு சொல்றதெல்லாம் தூக்கி ஓரமா வைங்க. இன்னைக்கு அருள்மொழி அம்மா கூட அப்படி பேசியிருக்கிறாங்க, தூக்கி ஓரமா வச்சிடணும். சங்கிகளை எதிர்கொள்வதா நம்முடைய அரசியல். இத ஊடகங்கள் செய்வாங்க, மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் நான் எதிர்பார்க்கல, எனக்கு அது அவசியமும் இல்ல. பணக்காரங்கிட்ட நான் தொண்ணாந்து நிக்கல. எனக்கு ஆயிரம் சுதந்திர ஊடகங்கள் இருக்கு, என்னுடைய தோழர்கள் நடத்துற ஊடகங்கள் இருக்கு, அங்க நான் பேசுவேன், அங்க என் கருத்தை சொல்லுவேன், அந்த வேலையை நம்ம செய்யணும். ஆனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் திட்டமிட்டு ஆஹ் தங்களுடைய பார்வையாளருடைய எண்ணிக்கையை கூட்டுவதற்காக இந்த அயோக்கியத்தனத்தை செய்யறாங்க. அதை அவங்க திருத்திக்கணும்.
பல முக்கியமான விஷயங்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்த தினம் நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பன்மைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.